Hi friends, Kissan King Tractor உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டுடே நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா farmtrac 42, farmtrac 35 ரெண்டு மாடலும் ஷோரூம்லேருந்து நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடியோ பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் subscribe பண்ணலாம், subscribe பண்ணிக்கிறங்க. கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. ஃபார்ம் ட்ராக்கில் 35 ஹெச்பிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு double clutch, power steering, central கியரோட நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து புதுக்கோட்டை இருக்கக்கூடிய ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டையில் தான் அந்த ஷோரூம் இருக்குது. உங்களுக்கு வந்து புது வண்டி சேல்ஸு. இது இந்த வீடியோ வந்து எப்போ நம்ம பழைய வண்டி நம்ம போட்டிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா புது டிராக்டர் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது நீங்கள் டிராக்டர் farmtrac tractor, அதாவது 35, 42, 45, 60 போன்ற அனைத்து மாடல்களும் உங்கள் ஷோரூமில் உங்களுக்கு கிடைக்கும், நல்லாவே தெரியும். வேணுங்கிறவங்க தமிழ்நாட்டில் புதுக்கோட்டையில் ஷோரூமில் இந்த டிராக்டர்கள் அனைத்தும் இருக்குது. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குற நீங்கள் இந்த டிராக்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்ட்ரு கியரில் டபுள் கிளச்சோட இந்த டிராக்டர் வந்து வந்திருக்கு, சேல்ஸுக்கு வந்திருக்கு.